ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு பால்கறி, மைசூர் பருப்பு, அதோட தக்காளி காயும் கரட்டும் போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து மைசூர் பருப்பு, மற்றது ஒரு தக்காளி, ஒரு கரட்டு, மற்றது பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் வந்து க்ளீன் பண்ணணும், இதையும் கழுவணும். கழுவி போட்டு செய்யக்க பார்க்கலாம். பாருங்க, பருப்பு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இதை கழுவி இதுக்குள்ளே போட்டுக்கிறேன் சமைக்கிற சட்டிக்குள்ளே. மற்றது கரட்டு இப்படி சிறிய துண்டுகளாக வெட்டி வச்சுக்கிறேன். மற்றது பச்சை மிளகாய் 2, தக்காளிக்காய் இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் போடுவேன். இதுக்குள்ளே சட்டிக்குள்ளே போடலாம். நான் செத்த மிளகாயை இப்படி சிறிய துண்டலாக வெட்டி வச்சுக்கிறேன். நீங்கள் நீட்டாக விரும்பினா நீட்டாக வெட்டலாம். நான் அப்படியே சேர்த்து சாப்பிடுவேன், அதால் அப்படி சின்னனாக வெட்டி வச்சுக்கிறேன். சில பேர் தூக்கி அப்படியே சைடில் வச்சுட்டு சாப்பிட மாட்டினோம். அப்படி சாப்பிட முடியாதவர்கள் அப்படி நீட்டாக வெட்டிட்டு அப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம். நான் சேர்த்து சாப்பிட்றதால குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேன். சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். உரைப்பு சாப்பிட முடியாதவர்கள் நீங்கள் நீள சேப்பில் வெட்டி போடலாம். கருவேப்பமில்லை அதை குட்டி குட்டியாக பிச்சு போடணும். அதையும் குட்டி குட்டியாக பிச்சு போடுறேன். இதோட உள்ளி, ஒரு உள்ளி போடுறேன். இதோட கொஞ்சம் வெந்தயம். இப்போ நாங்கள் தண்ணியை விடுவோம். தண்ணி விடுறேன். பருப்பு கறிக்கு வெந்தயம் போட்டு சமைச்சா பழுதாகாது, அதுக்காக போட்டு சமைக்கிறேன். வெந்தயம் வாய்வுக்கு நல்லது. இப்போ தண்ணி விட்டுட்டு நாங்கள் அடுப்பை போடுவோம். மிதமான தீயில வச்சிருக்கிறேன். இதோட கொஞ்சம் மஞ்சள் 1/4 டீஸ்பூன் அப்படி போடுறேன், அழகுக்காக வடிவாக இருக்கும் கறி. இதுக்கு தேவையான உப்பு குறைச்சி தான் போடுறேன், பிறகு பார்த்து போடலாம். இப்போ இங்கே வந்து பருப்பு அவியும், அதனால் நாங்கள் உப்பு முதலே போடுறோம். பருப்புக்கு நார்மலாக இடையில தான் போடுறது. அவிஞ்சி பருப்பு வந்த அப்புறம் தான் உப்பு போடுறது ஊரில். என்ன பருப்புக்கு இதில் அவியாது, அதனால் உப்பு போட்டால் அவியாதுன்னு சொல்லி ஊரில் போடுறே இல்லை. ஆனால் இங்கே வெளிநாடுகளில் பருப்பு வந்து அவியுது, ஏனோ தெரியலை, டக்குண்டு அவிஞ்சிடும். அப்போ முதல்லையே உப்பு போடுறோம். இப்போ உப்பு போட்டாச்சு, அடுப்பும் போட்டுட்டேன். இப்போ அவியட்டும். இப்போ நான் மூடி விடுறேன். பாப்பம் எப்படி இருக்கண்டு நல்லா சூப்பராக வந்திருக்குது பாருங்கோ. இடைக்கிட திறந்து கிளறி விடணும்.
இன்னும் கொஞ்சம் அவியணும், அவியட்டும். மூடி விடுவோம். இப்போ நாங்கள் உப்பு போடலாம். ஏற்கனவே போட்டுட்டு இருந்தாலும் காணாது, காணாததுக்கு தான் இப்போ பார்த்து போடுறேன். இப்போ மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது. இப்போ இது கொஞ்சம் நான் பால் விட போகிறேன். இப்போ பாருங்கெல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. தக்காளிக்காயும் அவிஞ்சிட்டுது. இன்னும் பால் விடுவோம். இப்போ வந்து கொதித்து வரட்டும். இப்போ நண்டு கறிக்கு தான் நான் ஒரு பால் கறி வைக்கிறேன். பால் கறி இருந்தால் நல்லா இருக்கும். கொஞ்சம் மிளகு சீரகம் இடித்து போட போகிறேன். கடைசி அதை போட்டுட்டு நாங்கள் இறக்கி விட ஓகே. பாருங்க, நான் இப்போ அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இப்போ அடுப்பு நிப்பாட்டிட்டேன். நான் அஞ்சால எடுத்து வச்சுட்டேன். இந்த இதுக்கு வந்து தேசி புளி விட தேவையில்லை. ஏனென்றால் இந்த தக்காளிக்காயில் புளிப்புத்தன்மை இருக்குது. புளிப்பை பார்த்து உங்களுக்கு காணாட்டி கொஞ்சம் விடலாம். இப்போ எனக்கு இது ஓகேயா இருக்குது. அந்த தக்காளிக்காய் வந்து புளிப்புத்தன்மை இருக்கிறபடியா இது வந்து விட தேவையில்லை. நீங்கள் பார்த்து செய்யுங்கோ. மற்ற இதுக்கு தாளிக்கு போட தேவையில்லை. ஏனெண்டா இது வந்து நாங்கள் மச்சம் தானே சமைச்சிருக்கிறோம். அப்போ அதுக்கு தாளிக்காமல் பால்கறி சோத்தோடு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். விரதங்கள்ண்டா நாங்கள் தாளித்து போடலாம். விரத நேரங்களில் தாளித்து போட்டு சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். மச்சங்களுக்கு தாளிக்காமல் சாப்பிட்றா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கு நண்டு கறி தானே வச்சுருக்கிறேன். அப்போ அதுக்கு தாளிக்க தேவையில்லை. இப்படியே போட்டு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி கொண்டால் கருத்துக்களை எழுதுங்கோ, லைக் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது உங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உண்மையிலேயே நல்ல சுவைமிக்க கறியாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி ஒருக்கா செய்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.